பரபரப்பாக காணப்படும் டெல்லி, ஐந்தடுக்கு பாதுகாப்புடன் இருக்கும் தலைநகரம், சுறுசுறுப்புடன் இந்திய தலைவர்கள். இன்று உலகமே உற்று நோக்கும் நாடு என்றால் அது இந்தியாவை தான். வளர்ந்த வல்லரசு நாடுகளின் பத்திரிகையாளர்கள் இந்தியாவில் முகாமிட்டதன் ரகசியம் என்ன? இந்தியாவில் என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது, என்ன காரணத்திற்காக இது போன்ற சூழல் இன்று டெல்லி நகரில் சூழ்ந்திருக்கிறது? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் முறையாக நமது சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளியுங்கள். இன்று இந்தியா பரபரப்பாக காணப்படுவதற்கு மிக முக்கிய காரணம் ரஷ்யாவின் அதிபர் திரு விளாடிமிர் புதின் அவர்கள் இந்தியாவிற்கு இரண்டு நாள் பயணமாக விஜயம் செய்ய இருக்கிறார். அதை தொடர்ந்துதான் தலைநகரம் பரபரப்பாக ஐந்தடுக்கு பாதுகாப்புடன் காணப்பட்டு வருகிறது. எதற்காக இந்த பரபரப்பு என்றால், ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு விளாடிமிர் புதின் அவர்கள் இந்தியா வருவது இதுவே முதல் முறை. இன்று இந்தியாவில் வருகை தரும் புதின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன், ஜனாதிபதி முர்மு அம்மா அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுக்கு பிறகு இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டிற்கு வருகை தரும் புதின் அவர்கள் பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியாவும் ரஷ்யாவும் இந்த சந்திப்பு உலகத்தின் சிறந்த நட்பு வாய்ந்த நாடுகளாக கருதப்படும் சந்திப்பாக, கூட்டமைப்பாக உலக நாடுகள் பார்த்து வருகிறார்கள். ரஷ்யாவின் அதிபர் புதினின் இந்திய வருகையின் போது இந்திய பாதுகாப்பு துறைக்கு தேவையான எஸ் போர் ஹண்ட்ரட் ரக ஏவுகணை வாங்கப்படும் என நம்பப்படுகிறது. சுகாய் பிப்டி செவன் போர் விமானங்களும் கையெழுத்தாகும் என்றும் பார்க்கப்படுகிறது. இந்தியா ரஷ்யா அணுசக்தி ஒப்பந்தம், தொழில்நுட்ப வர்த்தகம் என பல துறைகளில் முக்கிய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும் என்று நம்பப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை இந்தியா ரஷ்யாவின் உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் என்று இந்தியாவின் சார்பில் நம்பப்படுகிறது. ரஷ்ய அதிபரின் பயணம் குறித்து ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை ஆலோசகர், இரு நாடுகளின் உறவு மிக ஆழமானது, நம்பகமானது, வெளிப்படைத்தன்மையானது. இந்த உறவை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல இரு நாட்டு தலைவர்களும் விரும்புகிறார்கள் என்று பேசியிருக்கிறார். ஏன், எதற்காக இந்த சந்திப்பில் உலகமே, உலக தலைவர்களே உற்று நோக்குகிறார்கள் என்றால், ரஷ்யா உக்ரைன் போருக்கு இடையில் ரஷ்யாவை தனிமைப்படுத்த மேற்கத்திய நாடுகள் விரும்பியது, இந்தியாவிற்கும் அழுத்தம் கொடுத்தது. இந்தியா அதை நிராகரித்து விட்டு ரஷ்யாவுடன் வர்த்தக துறையில் ஆழமாக முன்னெடுத்து சென்றது. கச்சா எண்ணெய் அதிக அளவில் ரஷ்யாவிடமிருந்து வாங்கியது. அதைத் தொடர்ந்துதான் மேற்கத்திய நாடுகள் இந்தியா கொலகார நாடு, ரஷ்யா உக்ரைன் போருக்கு இந்தியா உதவுகிறது என்று மேற்கத்திய நாடுகள் மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்தனர். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்திய மக்களுக்காக தொடர்ந்து குறைந்த விலையில் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வந்தது. நமது நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கூட அமெரிக்கா பத்திரிகையில் எங்கள் நாட்டிற்கு எது தேவையோ அதை நாங்கள் செய்வோம், எங்களுக்கு எது குறைந்த விலையில் கிடைக்கிறதோ, எங்க மக்களுக்கு எது நன்மைப்படுகிறதோ அதை தான் எங்கள் தேசம் செய்யும் என்று அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டு பேசினார் நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள். அதைத் தொடர்ந்துதான் இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்தது. அது மிகப்பெரிய வர்த்தக அளவில் தாக்கத்தையும் ஏற்படுத்தியதும் கூட. புதினின் வருகை இந்தியா ரஷ்யா நல்ல உறவுகள் மேம்படும், இந்திய பாதுகாப்பு அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லப்படும், உலகளாவிய உறவுகளுக்கு ஒரு புதிய வடிவத்தை மோடி புதின் அவர்கள் இணைந்து கொடுக்க போகிறார்கள் என்றுதான் உலக அளவிற்கு இந்தியா கொடுக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்தியா ரஷ்யா உறவு என்பது காலாகாலமாக இருக்கக்கூடிய ஒரு உறவுதான். சமீபத்தில் இந்தியா பாகிஸ்தான் போரின் போது கூட முதல் ஆளாக இந்தியாவிற்கு ஆதரவளித்த நாடு ரஷ்யா. ஆபரேஷன் சிந்தூரில் வெற்றிகரமாக இந்தியா செயல்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம் ரஷ்யாவின் S போர் ஹண்ட்ரட் பாதுகாப்பு உபகரணங்கள் தான். இந்தியா ரஷ்யா இரு நாடுகளின் உறவு என்பது வரலாற்று ரீதியான உறவுகள் மட்டுமல்ல, அணுசக்தி, பாதுகாப்பு, வர்த்தகம் என பல துறைகளிலும் நல்ல புரிந்துணர்வுடன் இரு நாடுகளும் செயல்பட்டு வருகிறது. அது உலகளாவிய தலைவர்களுக்கு மிகுந்த எரிச்சலையும் ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நிதர்சனமும் கூட. வருடந்தோறும் இந்திய ரஷ்ய உச்சி மாநாடு நடந்த தருவாயில் கடந்த நான்காண்டு காலமாக இந்த மாநாடு நடைபெறவில்லை. இப்போது நடைபெறுவதற்குண்டான முக்கியத்துவம் ரஷ்ய அதிபரின் மீது சர்வதேச நீதிமன்றம் கைதாணை பிறப்பித்திருக்கிறது, உக்ரைன் போர் குற்றவாளியாக அறிவித்து. அதைத் தொடர்ந்துதான் ரஷ்ய அதிபர் புதின் அவர்கள் இந்தியாவிற்கு வருகை தருகிறார். இந்தியா நட்பு நாடாக நம்பி இந்தியாவிற்கு வருகிறார். அந்த நம்பிக்கை காலாகாலமாக இரு நாடுகளுக்கும் வரலாற்று ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு தொடர்பும் கூட. உக்ரைன் போரில் ரஷ்யா அணு ஆயுதங்களை பயன்படுத்தி உக்ரைன் மக்களை கொலை செய்து கொண்டிருக்கிறது என்று உலக தலைவர்கள் ரஷ்யாவின் மீது பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறார்கள்.
அதைத் தொடர்ந்துதான் இந்தியா ரஷ்யா உறவு என்பது மேம்பட்டு இருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கூட இந்தியாவின் வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் அவர்களும் பாதுகாப்புத்துறை ஆலோசகர் அஜய் தோவல் அவர்களும் ரஷ்யாவின் அதிபர் புதின் அவர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்தியாவிற்கு வருகை தர அழைப்பு விடுத்தனர். அதைத் தொடர்ந்துதான் ரஷ்யாவின் அதிபர் இன்று இந்தியாவிற்கு வருகை தருகிறார். ரஷ்யா உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்ய அதிபர் அரசு முறை பயணமாக வெளிநாடு செல்வது இதுவே முதல் முறையும் கூட. ஒரு முறை அமெரிக்காவிற்கு சென்றார் ரஷ்யா உக்ரைன் போர் முடிவுக்கு கொண்டு வருவதற்காக. அந்த போரில் முடிவு எட்டப்படவில்லை என்பது நாம் அறிந்ததே. அதைத் தொடர்ந்துதான் ரஷ்யாவின் அதிபர் இந்தியா வருகிறார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி மோடியுடன் இருப்பதாக உலக தலைவர்கள் பலரும் பேசிக் கொண்டு இருந்தார்கள். ரஷ்யாவின் அதிபரும் கூட மோடி எனது நண்பர், இருநாடு பிரச்சனைகளுக்கும் இந்தியா ஒரு முடிவு எடுக்கும் என்று நம்பினார். அது வெளிப்படையாக புதின் அவர்களும் தெரிவித்திருந்தார். அதைத் தொடர்ந்துதான் புதினின் வருகை இந்திய பிரதமர் மோடி அவர்களை புகழ்கிறார் என்றால் அது அமெரிக்கா மேலாதிக்க கொண்ட அமெரிக்காவிற்கு அது எரிச்சலை ஊட்டத்தானே செய்யும். அமெரிக்காவிற்கு ஆசிய பசிபிக் பகுதியில் சீனாவின் ஆதிக்கத்தை தடை செய்வதற்கு, மட்டுப்படுத்துவதற்கு இந்தியா தேவையாக இருக்கிறது. இந்தியாவிற்கு உலக வர்த்தகம் தேவை. இருந்தாலும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரியை விதித்தார். இருநாடு உறவு என்பது பனிப்போர் காலத்தில் இருந்தே நல்ல உறவாக தான் இருந்து வருகிறது. பாதுகாப்பு உபகரணங்கள் வாங்குவது முதல் வர்த்தகம் வரை நல்ல உறவு மேம்பட்டு இருக்கிறது. அதிக அளவில் ரஷ்யாவின் ஆயுதம் வாங்கும் நாடாகவும் இந்தியா இருந்து வருகிறது. புதினின் வருகை இந்தியா சரியாக பயன்படுத்திக் கொள்ளும் என்று உலகளாவிய பத்திரிகைகள் செய்தி வெளியிட்டு வருகிறது. அமெரிக்க ரஷ்யாவின் பேச்சுவார்த்தையின் தோல்விக்கு பிறகு புதினின் வருகை அமெரிக்கா பரபரப்பாக உற்று நோக்கி வருகிறது இரு நாட்டு தலைவர்களின் சந்திப்பை. அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் புதினின் சந்திப்பு தோல்வியடைந்த நிலையிலும் அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு அதிநவீன ராணுவ உபகரணங்களை தொடர்ந்து வழங்கி வருகிறது. நோட்டோ படையுடன் இணைந்து ரஷ்யாவிற்கு எதிராக அமெரிக்கா தொடர்ந்து போரிட்டு வருகிறது. இந்தியா ரஷ்யாவின் அதிநவீன தொழில்நுட்பங்களை இந்தியாவில் பயன்படுத்துகிறது. இரு நாடுகளும் இணைந்து ராணுவ உபகரணங்களை இந்தியாவில் தயாரித்து வருகிறது. அந்த உபகரணங்கள் தான் ஆபரேஷன் சிந்தூரின் போது பயன்பட்டது. ரஷ்யாவிடமிருந்து குறைந்த விலையில் கச்சா எண்ணெயை வாங்கி இந்தியா ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு சூழல் இன்று இந்தியாவில் நடக்கிறது. அது இந்திய பொருளாதாரத்திற்கு மிகுந்த வளர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியாகவும் அமைந்திருக்கிறது.
அதைத் தொடர்ந்துதான் ட்ரம்ப் அவர்கள் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என்று நிர்பந்தித்தார். அதையெல்லாம் இந்தியா பொருட்படுத்தாமல் இந்தியா அதிக அளவில் வாங்கி வருகிறது. ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்பு இந்தியா ரஷ்யாவிடமிருந்து இரண்டு சதவீத கச்சா எண்ணெய் மட்டும்தான் வாங்கி வந்தது. அதன் பிறகு இந்தியா அதன் அளவு நாற்பது சதவீதம் வரை உயர்த்தி இருக்கிறது. அது இந்திய பொருளாதாரத்திற்கு மிகுந்த பங்களிக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் அமைந்திருக்கிறது. அதைத் தொடர்ந்துதான் கடந்த சில ஆண்டுகளாக இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை உயராமல் இருப்பதற்கு மிக முக்கியமான காரணமும் கூட. இந்தியா ரஷ்யாவின் உறவு நல்ல முறையில் இருக்கும் கூடிய சூழலில்தான் போரின் போது கூட அதிபர் புதின் அவர்களிடம் பேசி இந்திய மாணவர்களை மீட்டுக் கொள்கிறோம் என்று கேட்டார். உடனடியாக போரை ஆறு மணி நேரம் நிறுத்துவதற்கு புதின் அவர்கள் ஒப்புக்கொண்டார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி போரை நிறுத்தி இந்திய மாணவர்களை மீட்பதற்கு இரு நாடுகளோடும் இந்தியா நல்ல உறவு முறையை இருந்து வருகிறது. உக்ரைன் அதிபர் கூட இந்த போரை நிறுத்துவதற்கு மோடியால் மட்டும்தான் முடியும், மோடி சொன்னால் புதின் அவர்கள் கேட்பார் என்று உக்ரைன் அதிபர் பேசக்கூடிய ஒரு சூழல் இன்றைய சூழலில் நிலவி கொண்டிருக்கிறது. பாரத பிரதமர் உலகளாவிய தலைவர்களுடன் நல்ல உறவில் இருந்து வருகிறார். அது இந்த தேசத்திற்கு, இந்த மக்களுக்கு ஒரு மிகுந்த அங்கீகாரம் அளிக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் இருக்கிறது. இந்த நாட்டிற்கு எதுவும் இந்த நாட்டிற்கு எதிரான எந்தவித செயலையும் நரேந்திர மோடி செய்ய மாட்டார் என்று இந்திய மக்கள் நம்புகிறார்கள். அதை தொடர்ந்துதான் அவரது செயல்பாடும் அமைந்திருக்கிறது. அமெரிக்காவின் ஒருதலை பட்சமான வரி விதிப்பிற்கு இந்திய அடிபணியாது என்று இந்தியாவின் தரப்பில் இருந்து அது தெளிவாக உலக அளவிற்கு உலக தலைவர்களும் தெரிவிக்கப்பட்டு விட்டது. ஆபரேஷன் சிந்தூரின் போரை வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் நான் தான் நிறுத்தினேன் என ட்ரம்ப் பலமுறை கூறிவிட்டார். அதையெல்லாம் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் பொருட்படுத்தவில்லை. ட்ரம்ப் அவர்கள் நான்கு முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் இந்திய பிரதமர் அதை கண்டுகொள்ளாமல் இந்த போரின் முடிவுக்கு இரு நாடுகளின் இராணுவ மட்டத்திலான உயர் அதிகாரிகளின் பேச்சுவார்த்தை மூலமே நடந்தது என்று இந்தியாவின் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு விட்டது. அதை ஏற்றுக்கொள்ளாமல் உலகளவில் நடக்கும் போர்களை அமெரிக்க அதிபர் நான் தான் நிறுத்தினேன், நான் தான் நிறுத்தினேன் என்று கூவிக்கொண்டிருக்கிறார். நிச்சயமாக அது இல்லை என்பது இந்தியா உலகத்திற்கு தெளிவுபடுத்தி விட்டது. அதைத் தொடர்ந்துதான் பாகிஸ்தான் அமெரிக்கா உறவு என்பது மேம்பட்டு இருக்கிறது.
பாகிஸ்தானின் ராணுவ தளபதி அமெரிக்காவில் உட்கார்ந்து கொண்டு அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் என்று இந்தியாவை எச்சரிக்கை செய்கிறார். உடனடியாக ரஷ்யாவினிலிருந்து அமெரிக்காவிற்கு ஒரு எச்சரிக்கை செல்கிறது. இந்தியாவின் மீது கை வைத்தால் ரஷ்யா முதலாளாக துணை நிற்கும். இந்தியா தனி நாடு அல்ல, உலகத்தின் முக்கியமான முன்னோடி நாடு என்று ரஷ்யா அமெரிக்காவிற்கு செய்தியை தெரிவிக்கிறது என்றால் இரு நாடுகளின் உறவு அபாரமானது. அது மேலும் மேம்பட வேண்டும் என்பதுதான் நமது நாட்டு மக்களின் எண்ணமும் கூட. இந்தியா உலகளாவிய வர்த்தகத்தை இந்தியாவிற்கு சாதகமாக பயன்படுத்தி வருகிறது. ரஷ்யாவின் தொழில்நுட்பத்தை இந்தியா மிகச் சிறப்பாக இந்தியாவில் கையாண்டு வருகிறது. இரு நாடுகளும் இணைந்து தொழில்நுட்பத்தை பகிர்ந்தளிக்கக்கூடிய ஒரு சூழல், நல்ல உறவு முறையை இரு நாட்டு தலைவர்களும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். மோடி புதினின் சந்திப்பு உலகளவில் பரபரப்பாக பேசப்பட்டும் வருகிறது. இந்தியா அணுசக்தி துறையில் அதிக முதலீடே ரஷ்யா செய்திருக்கிறது. இந்தியாவிற்கு பாதுகாப்பு துறையில் அதிநவீன தொழில்நுட்பங்கள் தேவை, அதற்கு ரஷ்யா தேவை. அமெரிக்கா வரி விதித்த பிறகு இந்தியாவின் வர்த்தகத்திற்கு ரஷ்யாவை பயன்படுத்திக் கொள்ள இந்தியா முயற்சி செய்து முயன்று அதில் சிறிதளவு வெற்றியும் பெற்றிருக்கிறது. ரஷ்யாவிற்கு உலக பொருளாதார தடைகளுக்கு மத்தியிலும் இந்தியாவின் ஆதரவு அவர்களுக்கு நிச்சயமாக தேவை. அதை தொடர்ந்துதான் இரு நாடு தலைவர்களும் இன்று சந்திப்பை நடத்துகிறார்கள். வெற்றிகரமாக அமைய வேண்டும். டெல்லி முழுவதுமே இந்தியா ரஷ்யாவின் அதிகாரிகளுக்கும் உயர்மட்ட கமாண்டோக்களின் பாதுகாப்பில் நிரம்பி இருக்கிறது. ரஷ்ய அதிபர் தங்கக்கூடிய அதிநவீன நட்சத்திர ஹோட்டல் முழுவதும் ரஷ்யாவின் அதிகாரிகள் கையில் எடுத்து இருக்கிறார்கள். அவருக்கு கொடுக்க வேண்டிய முழு பாதுகாப்பையும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு அவருக்கும் வழங்கப்படுகிறது. இருநாட்டு உறவுகள் நிச்சயம் மேம்பட வேண்டும், நாடு வளம் பெற வேண்டும் என்றால் இந்த சந்திப்பு வெற்றிகரமாக அமைய வேண்டும் என்பதுதான் இந்த தேசத்தின் எண்ணமாகவும் விளங்கி கொண்டிருக்கிறது. மக்களின் சிந்தனையும் அதுவும் கூடதான். நன்றி.